ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சீதா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சாவித்திரி தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து நேராக அந்த குட்டிங்கிற மந்திரவாதி கிட்ட தான் நம்ம தமனை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட ஒரு மெழுகுவர்த்தியை கொடுத்து ஒரு பாக்ஸுக்குள்ளே போக சொன்னதும் உடனே அந்த இடத்துல சாவித்திரியோட எதிர்காலத்தை தான் காமிக்கிறாங்க. இது வந்து சாவித்திரிக்கும் தெரிய ஆரம்பிக்குது. அங்கே பார்த்தோன்னா நேராக எதிர்காலத்தில் அவங்க வந்து காரில் வந்து ஒரு காட்டுக்குள்ளே இறங்குறாங்க. அங்கே பார்த்தோன்னா யாரோ நிற்கிற மாதிரி இருக்கு சாவித்திரிக்கு. உடனே யார் அது, தைரியம் இருந்தா முன்னாடி வாங்க அப்படின்னும் போது பார்த்தா கையில் ஒரு பொருளோட நம்ம பொம்மை வந்து செம மாசா வராங்க. இதை பார்த்து சாவித்திரி செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ பொம்மி அப்படின்னா தமன்னா சொன்னது எல்லாம் உண்மையா அப்படின்னு பயந்து நடுங்கி போய் இருந்துட்டு இருக்காங்க. அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தோம்னா மாங் கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிற ஒரு பில்டிங் இருக்கு. அந்த பில்டிங் பக்கத்துல வந்து நிற்கிறாங்க சாவித்திரி. உடனே நம்ம பொம்மி என்ன பண்றாங்கன்னா கையில வச்சிருந்த பொருளாலேயே சாவித்திரி கதையை வந்து முடிச்சிடுறாங்க. என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி அலறி அடிச்சுட்டு வெளியில ஓடி வந்து அந்த குட்டி அங்கிற மந்திரவாதியை திட்டிட்டு இருக்காங்க. ஐயோ என்னையா பண்ணி வச்சிருக்க, பொம்மி வந்து இல்லாம போனா எப்படின்னு காமிப்பேன்னு சொல்லிட்டு கடைசியில ஏன் என்னோட கதையை முடிச்சுட்டா தெரியுமா அப்படின்னதும் ஐயோ என்னத்த சொல்றீங்க அப்படின்னு தமன்னா வந்து பயப்படுறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னா நீங்க இப்போ கண்டது நிஜம்தான், எதிர்காலத்துல நடக்க போறதா இன்னைக்கு உங்க கனவுல வந்திருக்கு அப்படின்னதும் என்னையா பேசிட்டு இருக்க, இங்க பாரு தமன்னா இவ சரியே இல்லை அப்படின்னு சாவித்திரி நம்பிக்கை இல்லாம பேசிட்டு இருக்காங்க. உடனே தமன்னா வந்து சாமி இப்போ என்ன பண்றது அப்படின்னதும் இங்க பாரு சாவித்திரி, நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, நல்லா யோசிச்சு பாரு, நீ இப்போ பாத்தியே அந்த வண்டி அது உங்ககிட்ட இருக்கா அப்படின்னதும் உடனே சாவித்திரி யோசிச்சு பார்த்துட்டு இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து மனு வந்து அம்மா நான் இப்போ புது வண்டி புக் பண்ணிருக்கமா, அந்த நம்பர் கூட 55 59, அதுவும் உனக்கு பிடிச்ச நம்பருங்கிறதால அந்த வண்டி நான் புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னதும் உடனே சாவித்திரி தன்னோட எதிர்காலத்துல வந்து அந்த வண்டி நம்பரை யோசிச்சு பார்க்குறாங்க. அதே நம்பர் தான். உடனே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆமா தமன்னா, மனோ சொல்ற நம்பர் தான் நான் பார்த்த அந்த வண்டி நம்பர் அப்படின்னதும் ஐயோ என்ன சொல்றீங்க, சரி சாவித்திரி இப்போ கூட நீ நம்பலைன்னா ஒரு பில்டிங் பக்கத்துல வச்சுதானே போமே உன் கதையை முடிச்சா சரி, அந்த பில்டிங் பேர் ஞாபகம் இருக்கா சொல்லு அப்படின்னதும் சாவித்திரி யோசிச்சு பார்த்துட்டு ஆமா மாங் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு அப்படின்னதும் உடனே கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி பார்க்குறாங்க தமன்னா. பார்த்தா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. ஆமா அத்தை நீங்க சொல்ற நேம்ல கூகுள்ல இருக்கு அப்படின்னதும் ஐயோ என்ன தமன்னா அப்படின்னு சாவித்திரி பயந்துட்டு இவன் நமக்கு வித்தை காட்டிட்டு இருக்கான், வா போகலாம் அப்படின்னதும் இல்ல அத்தை அவ்வளோ ஈஸியா விடையலாம், இங்க பாருங்க சாமி அது எப்படி பொம்மி கதை முடிச்சிருச்சுன்னு தானே நினைச்சோம். இல்ல தமன்னா பொம்மி நிரந்தரமா இன்னும் இல்லாம போகல, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது என்ன ஏதுன்னு கண்டுபிடி அப்படின்னதும் இப்ப நான் என்ன பண்றது, ராணியை இல்லாம பண்றதுக்கு வழி தேடி வந்தா கடைசியில பொம்மி வந்து நிக்காளே, பொம்மையை நினைச்சாலே கொலை நடங்குது சாம் நடங்குது குட்டி, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னதும், இங்க பாரு தமன்னா, நான் தான் சொன்னேன்ல அந்த பொம்மைய நிரந்தரமா இல்லாம பண்ணணும், அதே மாதிரி பொம்மையோட ரகசியத்தை அறிஞ்சு கொள்ளணும்னா நான் உன் உடம்புக்குள்ள ஒரு கெட்ட ஆன்மாவை புகுத்தணும் அப்படின்னதும், சரி என் உடம்புக்குள்ளேயே போட்டுங்க அப்படின்னதும் தமன்னா பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க. இல்ல அந்த பொம்மை கதையை முடிக்கணும்னா இதான் சரி அப்படின்னுட்டு தமன்னா வந்து இருக்காங்க. குட்டி பாட்டுங்க அந்த இடத்துல என்னவோலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஜாஞ்சிகா என்கிற ஒரு கெட்ட ஆவிய நம்ம தமனோட உடம்புக்குள்ள புகுத்திடுறாங்க. அப்படின்னு பார்த்து தமன்னா வந்து ரொம்ப மோசமா இருந்துட்டு இருக்காங்க. இது பார்த்து சாவித்திரிக்கே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாரு எதிர்காலத்துல நடக்க போறது, அதுவும் பொம்மை வந்து சாவித்திரி எப்படி இல்லாம பண்ணுவா, அவளோட ரகசியத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னதும் என்னை பின்தொடர்ந்து வாங்க அப்படின்னுட்டு தமன்னா மறைச்சு போயிடுறாங்க. இந்த பக்கம் ராணியை தான் காமிக்கிறாங்க. ராணி வந்து அந்த மீனை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. ஆமா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னுட்டு அந்த டைரி ஒன்று மாதிரி இருக்கும், அதை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல என்ன எழுதி இருக்குன்னா, இப்படி உன் குழந்தை வந்து உன்கிட்ட பேசணும்னு சொன்னா பூ வச்சு மனசார வேண்டிக்கணும், குழந்தை என்கிட்ட பேசணும் அப்படின்னு. அப்போ பூ வந்து அந்தரத்துல நிற்கும். அப்படியே அந்தரத்துல பூ நிக்குதுன்னா வயிற்றுல இருக்கிற பாப்பா ராணி கூட பேசுதுன்னு அர்த்தம் அப்படின்னு எழுதியிருக்கு. சரி இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை, எதுக்கும் நம்ம பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நம்ம ராணி என்ன பண்றாங்கன்னா, மொட்டை மாடியில யாருமே இல்லை அப்படின்னுட்டு நேரா வந்து அந்த இடத்துல ஒரு மந்திரம் மாதிரி அதுவும் எல்லாமே செஞ்சுட்டு பூவை வச்சுட்டு பாப்பா என் கூட பேசணும், பாப்பா என் கூட பேசணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா பூ வந்து அந்த இடத்துல மிதக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்து நம்ம ராணிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க பாப்பா என் கூட பேசணும்னு. அப்படின்னு பார்த்து கரெக்டாக சித்தார்த் வந்துட்டுறாங்க. அச்சோ அதுக்குள்ள இந்த தாடிக்காரன் வந்துட்டான் அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி எழுந்திருச்சு நிற்கிறாங்க. ஏய் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க ராணி அப்படின்னதோ, வானத்தை பார்த்து நிலாவை ரசிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. ஏய் இங்க போ சேலையெல்லாம் இருந்து நீ ஏதோ பண்ணிட்டு இருந்த சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னது. ஐயோ நான் சொல்லுவேன், நீ என்ன கிண்டல் பண்ணக்கூடாது சரியா, ஒரு புத்தகத்துல படிச்சியா இப்படி பூ வச்சு நான் வந்து பாப்பா கூட பேசணும்னு வேண்டிக்கிட்டா போ அந்த இடத்துல நிற்குமா, அப்போ நான் பாப்பா கூட பேசலாமா அப்படின்னதும், என்ன ராணி சொல்ற நிஜமாவா அப்படின்னு கேட்டது. பாத்தியா பாத்தியா நீ கிண்டல் பண்ணி பேசுற அப்படின்னது. இல்லை ராணி நிஜமா தான் கேட்குறா அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ராணி வந்து என்னையா சொல்றா, ஆமா நான் இன்டர்நெட்லாம் நிறைய படிச்சிருக்கேன் ராணி, அதுல ஒருத்தங்க வந்து இப்படி ஏலியன்ஸுக்கு தகவல் அனுப்பி அவங்க கிட்ட இருந்து ரிப்ளை வரவழைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா யாரும் நம்ப இல்லை. அவரே 10 வருஷத்துக்கு அப்புறமா தான் அவருக்கு ஒரு முடிவு வந்திருக்கு. அவர் 10 வருஷத்துக்கு முதல் தகவல் அனுப்பி இருக்காரு. 10 வருஷம் கழிச்சு சாப்பிட்றதுக்காக பிரெட்டை கட் பண்ணி வச்சுட்டு போய் உள்ள வந்து பார்த்துருக்காரு. பிரெட்ல அந்த ஏலியன்ஸ் வந்து அனுப்பின ரிப்ளை எழுதி இருந்திருக்கு. அப்படின்னா கண்ணுக்கு தெரியாத ஏலியன்ஸே அவர் கூட பேசியிருக்குன்னா நம்ம பாப்பா நம்மக்கிட்டேயே அதுவும் நம்ம கூடவே இருக்கு, அதுவும் கூட பேசுவோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு ராணி. நீ வந்து உன் தியானத்தை தொடரு. அது மட்டும் கிடையாது, பாப்பா உன்கிட்ட பேசுனா இந்த அப்பாவை ராணி பாடா படுத்துறான்னு சொல்லு சரியா அப்படின்னது. ஐயோ நான் சொல்லுவேன், இந்த அம்மாவையும் அப்பா கடுப்பாடா படுத்துறாரு அப்படின்னதும் சித்தார்த் வந்து ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுட்டு கிளம்புறாங்க. அப்போதான் ராணி யோசிச்சு பார்க்குறாங்க, அந்த டைரியில் கடைசியாக எழுதி இருந்திருக்கும் என்னன்னா, இப்படி நீ வந்து திக்கு முள்ளாடும் சந்தர்ப்பத்தில் வந்து உன்னை ஊக்குவிக்கிறதுக்கு ஒருத்தர் வருவாருன்னு. அதுதான் நம்ம சித்தார்த். மறுபடியும் பாப்பா கூட பேசுறதுக்கு ராணி உட்காடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சாவித்திரி, தமன்னா, ரகுவரன் மூணு பேரும் வண்டி கிட்ட வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தமன்னா உடம்புக்குள்ள வந்து ஜாஞ்சிகா ஆவி இருக்கு இல்லையா, அது தலையை விரிச்சு போட்டுட்டு இருக்கு. தமன்னா என்ன கோலம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி பயந்துட்டு இருக்காங்க. என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, ஏறுங்க வண்டியில அப்படின்னதும் இவங்க மூணு பேரும் வண்டியில இருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமன் உடம்புல இருக்குல்லையா அந்த ஜாஞ்சிகா, ஸோ சொல்ல போனால் ஜாஞ்சிகா தான் அவங்க மாயமா மறைச்சிட்றாங்க. ஐயோ தமன்னாவை காணுமா அப்படின்னதும் பார்த்தா வண்டி வந்து தானாகவே ஸ்டார்ட் ஆகுது. என்னடா வண்டி தானாக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சாவித்ரி ஒரு பக்கம் அல்டிமேட்டாக பேசிட்டு இருக்காங்க. அதாம்மா எனக்கும் புரியல அப்படின்னு பார்க்கும்போதே பார்த்தா இது எல்லாமே அந்த ஜாஞ்சிகாவோட வேலை தான். உடனே பார்த்தோன்னா வண்டியும் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்குது. இதோட பார்த்தோன்னா இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிடுது.